Bigg Boss வீட்டில் சமீபத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, கோபத்தையும் ஏற்படுத்துது. சண்டையை ஏற்படுத்தணுன்னே பிக் பாஸ் ராணி மகாராணி டாஸ்கை கொடுத்து அதில் ராணியா ஐஸ்வர்யாவையும் நியமிச்சிருக்காரு. Thadi Balaji மேலே Aishwarya ரொம்பவே கடுமையான கோபத்தில் இருந்தாங்க. அதோட பிரதிபலிப்பாக தான் வீட்டில் இருந்த குப்பைகளை எடுத்து பாலாஜி மேலே போட்டு அவரை ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. இந்த சம்பவம் ஹவுஸ்மேட்ஸுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மக்கள்கிட்டையும் கடுமையான கோவத்தை உண்டு பண்ணியிருக்கு. இந்த சம்பவம் பற்றி தாடி பாலாஜியோட மனைவி நித்யா கிட்ட நித்யாவோட ரசிகர் ஒருத்தர் ஒரு கேள்வியும் கேட்டார். அவர் என்ன கேட்டாருன்னா, இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க, எங்களால் இதை ஜீரணிக்கவே முடியலைன்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு நித்யா ஹார்ட் புரோக்கன் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சோகமான இமோஜியையும் போட்டாங்க. பிக் பாஸ் வீட்டில் Aishwarya நடந்துகிட்ட விதத்தை வச்சு நிறைய பேர் ரொம்ப கடுமையான கமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரபலங்களும் தங்களோட கோபத்தையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆக்டர் ரியோராஜ் போட்ட ட்வீட்ல, ஹிட்லர் கூட கொஞ்சம் டீசெண்டா இருப்பாரு, ஆனா ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் கூட டீசென்ஸே இல்லை. அவங்களோட இந்த செயல் ரொம்ப எல்லை மீறி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யாவோட இந்த செயலை பார்த்து மற்ற போட்டியாளர்கள் எதுவும் சொல்லாம ரொம்ப அமைதியா நின்றுட்டு இருந்தது தனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல, ஐயோ நினைச்ச மாதிரி திட்டக்கூட முடியலையேன்னு போட்டிருந்தாரு. இதை பத்தி டான்சர் சதீஷ் சொல்லும்போது, பிக் பாஸ் வீட்டை ரூல் பண்ற அதிகாரம் ஐஸ்வர்யாவுக்கு கிடைச்சிருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜனனியும் டேனியும் இது ஒரு கேம் தான், அதனால Aishwarya சொல்றதையெல்லாம் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்றது தனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யாவுக்கு எதிராக Mumtaj தான் குரல் கொடுத்தாங்க, அதனால Mumtaj மேல எனக்கு பெரிய மரியாதையே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரோட இன்னொரு ட்வீட்ல பாலாஜி பேசின லாங்குவேஜை குற்றம் சொன்ன Aishwarya தான் இப்போ அந்த லாங்குவேஜை அவங்க பேசிட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, Bigg Boss this is too much அப்படின்னு போட்டிருக்காரு. பிக் பாஸ் வீட்டில் Aishwarya பண்ற விஷயம் உங்களை எவ்வளோ பாதிக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.